Hello friends, உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம நம்ம எல்லோருக்கும் ரொம்ப பிடிச்ச mutton kulambu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நாம பார்க்க போற mutton kulambu கொங்கு நாட்டு ஸ்பெஷல், அதாவது கோயம்புத்தூர் ஸ்பெஷல் mutton குழம்புங்க. இது வந்து எங்களோட ராஜன் அம்மாவோட ஸ்பெஷல் ரெசிபி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ mutton குழம்புக்கு ஒரு ஸ்பெஷலான மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு கடாய் அடுப்புல வச்சுட்டோம். இதுல கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இதுல அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி. நீங்க இது கூட பச்சரிசியும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஏழு வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா ஃப்ளேம் சின்னதிலே வச்சு பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கலாங்க.
பொதுவாக கோயம்புத்தூர் அப்புறம் ஈரோடு பக்கமெல்லாம் தனியா தூளை பிளைனாக அரைக்க மாட்டாங்க. தனியா கூட மிளகு, சீரகம், கருவேப்பிலை, அப்புறம் வந்து பச்சரிசி எல்லாத்தையும் வறுத்து அரைச்சி பவுடர் பண்ணி ஸ்டாக் வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி குழம்பு செய்கிறப்போ அந்த தூளை பயன்படுத்தியும் செய்யலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
பாருங்க, இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இப்போ இது ஒரு பிளேட்ல மாத்தி எடுத்துக்கலாம். நாம இன்னைக்கு அரை கிலோ அளவுக்கு mutton எடுத்திருக்கோங்க. அதற்கான அளவு தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இதே கடாயில ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. இது கூட பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதை லேசாக வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் வதங்கினா போதுங்க. கூடவே ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சிருக்கோம். அதில் பாதி மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். மீதி குழம்பு தாளிக்கிறப்ப சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா தக்காளி வதங்குற வரைக்கும் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்புல தேங்காய் நிறைய சேர்க்கக்கூடாதுங்க, ரொம்பவே குறைவாக தான் சேர்க்கணும். அப்போதான் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க, லேசாக வதங்கினா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்க, நம்ம முதல்ல வறுத்து வச்சோம் இல்லைங்களா தனியா மசாலா, அதை பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ இந்த வறுத்த தனியாவை பவுடர் பண்ணி எடுத்துட்டோம். இது கூட எட்டு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் நீக்கி கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டே ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துடலாம்.
இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, மசாலாவை அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ mutton kulambu செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். mutton kulambu செய்யறதுக்காக ஒரு மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டேங்க. இதை நீங்கள் அப்படியே குக்கர்லேயும் செய்யலாங்க. இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை. நல்லா எண்ணெயில் சோம்பு கருவேப்பிலையும் ஃப்ரை ஆனதும் பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே பத்து பூண்டு பல் சேர்த்துக்கலாம். அப்படியே முழுசாவே போட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கி வந்ததும் இது கூட நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த அரை தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே mutton குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே எண்ணெயில வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பாருங்க நல்லா வதங்கிருச்சு. இந்த டைம்ல நம்ம சுத்தம் செஞ்சு வச்சிருக்கிற அரை கிலோ mutton சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயில வதக்கி விட்டுக்கலாங்க. பொதுவா mutton குழம்புக்கு எலும்புகளோட கூடிய mutton தாங்க நல்லா இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா மண்ணீரல், ஈரல் இதெல்லாம் கலந்து வாங்கிக்கோங்க, ரொம்பவே நல்லது உடம்புக்கு. mutton பாருங்க நல்லா எண்ணெயில வதங்கிருச்சுங்க. எந்த அளவுக்கு mutton எண்ணெயில வதங்குதோ அந்த அளவுக்கு இந்த குழம்பு டேஸ்டியா இருக்கும். இப்போ நம்ம வறுத்து அரைச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு தண்ணி நிறைய விட்டு செய்யக்கூடாதுங்க, ஓரளவு தான் விடணும். குக்கர்ல செய்ய போறீங்க அப்படின்னா தண்ணியோட அளவை இன்னும் கூட கொஞ்சம் குறைவா வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை லோ ஃப்ளேம்லயே வேக வச்சு எடுக்க போறேங்க. இப்போ நம்மளோட mutton kulambu ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்க, ஆயில் எல்லாம் அழகா மேலே வந்தாச்சு. mutton பீசஸும் நல்லா சாஃப்டா வெந்துடுச்சுங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு கொத்து கருவேப்பிலை தூவிக்கலாம்.
அவ்வளோதான், நம்மளோட சுவையான கொங்கு நாட்டு mutton kulambu ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா சுட சுட டேஸ்டியான mutton kulambu ரெடி பண்ணிட்டோம். இது வந்து இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. பாரம்பரியமான இந்த mutton குழம்பை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமா ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.